பிரதமர் வரும்போது நடக்க போகும் அதிசயம். தமிழகத்தில் முதன்முறை அதிமுக ஷாக். தமிழகத்தில் திமுக வர்சஸ் அதிமுக என இருந்த அரசியல் களம் மெல்ல மெல்ல திமுக வர்சஸ் பாஜக என மாறத் தொடங்கியது. annamalai மேற்கொண்ட எண்மண் எண் மக்கள் யாத்திரை பெருமளவில் மாற்றத்தை உண்டாக்கியிருப்பதாக முக்கிய பத்திரிகையாளர்கள் பலரே வெளிப்படையாக பேசத் தொடங்கினர். இந்த நிலையில்தான் அதிமுகவை கைப்பற்றிய edappadipalanisamy தனது தலைமையில் பாஜக தேர்தலை சந்திக்கும் என எதிர்பார்த்திருந்தார். ஆனால் annamalai தொடர்ச்சியாக தனது மேலிட தலைமையிடம் தமிழகத்தில் பாஜக வளர வேண்டும் என்றால் திமுக மற்றும் அதிமுகவை எதிர்த்தால் மட்டுமே முடியும். தேர்தலில் வெற்றி கிடைத்தால் அதற்கு அதிமுக தான் காரணம் என்பார்கள். ஒருவேளை தோல்வி கிடைத்தால் அதற்கு பாஜக தான் காரணம் என்பார்கள். எனவே வருகிற நாடாளுமன்ற தேர்தலை பாஜக தலைமையில் தனித்து சந்திப்போம் என annamalai பாஜக மேலிட தலைமையிடம் தெரிவித்தார். இந்நிலையில்தான் பலமுறை annamalai யை தலைமை பொறுப்பிலிருந்து மாற்ற வேண்டும் என edappadipalanisamy வைத்த கோரிக்கையை பாஜக மறுத்த நிலையில் கூட்டணியை விட்டு வெளியேறுவதாக அறிவித்தார் இ பி எஸ். அறிவித்த கையோடு நில்லாமல் பாஜகவிலிருந்து விலகும் நபர்களை தானே நேரடியாக சந்தித்து கட்சியிலும் சேர்த்துக் கொண்டார். இதுவரை அமைதியாக இருந்தது பாஜக. ஆனால் தொடர்ச்சியாக பிரதமர் மோடியை ஒரு கட்டத்தில் அதிமுகவை சேர்ந்தவர்கள் விமர்சனம் செய்ய தொடங்கினர். இதுவரை பொறுத்து பார்த்த பாஜக அடுத்து ஆடத் தொடங்கியது. பல முன்னாள் எம் எல் ஏக்கள் பலரை டெல்லியில் வைத்து பாஜகவில் இணைத்தனர். இந்த சூழலில்தான் தற்போது annamalai மேற்கொண்ட எண்மண் எண் மக்கள் யாத்திரையின் நிறைவு விழாவில் பிரதமர் மோடி கலந்து கொள்ள இருக்கிறார். குறிப்பாக இந்த விழா தமிழக அரசியலில் இதுவரை இல்லாத அளவு பாராளுமன்ற தொகுதிக்கு ஐம்பதாயிரம் நபர்கள் என இருபது லட்சம் நபர்களை திரட்ட தற்போது பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்ச்சியில் தற்போது அதிமுகவை சேர்ந்த முக்கிய நபர்கள் பிரதமர் மோடி தலைமையில் பாஜகவில் இணைய இருப்பதாகவும் எடப்பாடி பழனிசாமியின் வலதுகரம் என கூறப்படும் நபர் தற்போது பாஜகவில் இணையலாம் என்றும் கூறப்படுகிறது. நேற்று செய்தியாளர்களை சந்தித்த annamalai, பிரதமர் மோடி தமிழகம் வருவதற்கு முன்பாக என் மண் என் மக்கள் யாத்திரை இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் முடித்திருப்போம். சென்னையில் கூட்டம் நடத்த காவல்துறை அனுமதி இல்லை. எனவே இங்குள்ள இருபது தொகுதிகளில் மட்டும் மக்களை உள்ளரங்கு கூட்டங்களில் சந்தித்து வருகிறோம். இந்த யாத்திரையின் இறுதி நிகழ்வு பல்லடத்தில் நடைபெறுவது உறுதி. என் மண் என் மக்கள் யாத்திரையின் இறுதி நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக பிரதமர் மோடி பல்லடத்திற்கு தான் வருகிறார். அதில் எந்த மாற்றமும் சந்தேகமும் இல்லை. ஆனால் எந்த தேதியில் வருகிறார் என்பதை இரண்டு மூன்று நாட்களில் அறிவிக்கிறோம். காரணம், பிரதமர் மோடி அரசு நிகழ்ச்சியிலும் பங்கேற்பதற்கான வாய்ப்பு இருக்கும்போது அந்த தேதியையும் இறுதி செய்த பின்னர்தான் தேதியை அவர்கள் அறிவிப்பார்கள் என தெரிவித்தார். அப்போது நடிகை கௌதமி அதிமுகவில் இணைந்தது குறித்து annamalaiயிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த அவர், தேர்தல் நேரத்தில் சிலர் அந்த கட்சியில் இணைவார்கள், சிலர் இந்த கட்சியில் இணைவார்கள்.
இது ஒன்றும் புதிதல்ல. கௌதமி ராஜபாளையத்தில் போட்டியிட கட்சி வாய்ப்பு தருவதாக கூறியிருந்ததாகவும் ஆனால் வாய்ப்பு தரவில்லை என்றும் சொல்லியிருந்தார். இன்று அவர் அதிமுகவில் இணைந்திருக்கிறார். சில விஷயங்களை வெளிப்படையாக வெளியே பேசுவது நல்லது அல்ல. பிரதமர் மோடியின் தமிழக வருகையின் போது இன்னும் நிறைய பேர் பாஜகவில் இணைய போகின்றனர். பாஜகவிலிருந்து மாற்றுக் கட்சிக்கு செல்பவர்களுக்கு எனது வாழ்த்துக்கள். அதேபோல் பிற கட்சிகளிலிருந்து பாஜகவில் இணைந்தால் அவர்களுடைய பழைய கட்சியை குறித்து யாரும் பேச வேண்டாம் என்றும் கட்சியினரிடம் நான் கூறியிருக்கிறேன். எனவே மக்கள் வருவதும் போவதும் சகஜம்தான் என தெரிவித்தார். விரைவில் தமிழக அரசியல் களத்தை அதிரச் செய்யும் மூன்று முக்கிய சம்பவங்கள் பிரதமரின் பல்லடம் மாநாட்டில் அரங்கேறும் எனவும், அப்படி உண்டாகும் மாற்றம் தமிழக அரசியலில் edappadipalanisamy தரப்புக்கு பெரும் இடியாக விழும் எனவும் கூறப்படுகிறது.